ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லாயிருக்கோம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, என் husband வந்து இந்தியாவுக்கு போயிட்டு வந்தார் இல்லையா, அதை வந்து அவர் வந்து ஒரு விளாக் மாதிரி ஷூட் பண்ணி அவர் மொபைலில் எடுத்துகிட்டு வந்திருக்காரு. ஸோ அதை நீ வீடியோவாக உன்னோட சேனலில் போடணும் ஒரே அடம்ங்க அவர். நீங்களே வாய்ஸ் ஓவர் கொடுத்து போடுங்கங்க, நல்லாயிருக்கும் அப்படின்னு நான் சொன்னேன்னா, அவர் எனக்கு அதெல்லாம் சரிப்பட்டு வராது, நீ ஒரு வீடியோ மாதிரி போடு, இது வந்து எனக்கு பின்னாடி ஃப்யூச்சரில் பார்க்குறதுக்கு எனக்கு ஒரு மெமரியாக இருக்கும், ப்ளீஸ் அதை போடு அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டாரு. ஸோ அதனால் இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ அவர் எங்கெங்கெல்லாம் போனார் அப்படின்றத இது வந்து ஒரு ஃப்யூச்சரில் பார்க்கும்போது அவருக்கு ஒரு சந்தோஷமாக இருக்குமா, ஒரு மெமரியாக இருக்குமா. ஸோ அதுக்காக அவரோட சந்தோஷத்தை நிறைவேற்றுறதுக்கான வீடியோ இது. ஸோ அதை வந்து ஒரு ஒரு பத்து நிமிஷம் நினைக்கிறேன் இந்த வீடியோ. ஆமாம், அதை வந்து நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். வாங்க நாமளும் இந்த வீடியோவில் இந்தியாவுக்கு போயிட்டு வரலாம். husband வந்து புக் பண்ண ஃப்ளைட் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா சிங்கப்பூர் ஏர்லைன்ஸ் தான் அவங்க எப்போவுமே ப்ரிஃபர் பண்ணுவாங்க. ஸோ அதான் கொஞ்சம் சேஃப்டின்னு அவங்க நம்புவாங்க. ஸோ நான் ஊருக்கு போனாலுமே சிங்கப்பூர் ஏர்லைன்ஸ் தான் நாங்கள் புக் பண்ணுவோம். ஸோ அதான் எங்களுக்கு கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ எப்போவுமே சிங்கப்பூர் போய் தான் போகிறது. ஸோ இங்கே husband வந்து ஒரு மூணு மணிக்கு ஃப்ளைட் ஏறினாங்களாம். ஏறிட்டு அங்கே சிங்கப்பூருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து பதினோரு மணிக்கு போயிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு டைமிங் கரெக்டாக ஞாபகம் இல்லை. போயிட்டு எப்படியும் அங்கே வெயிட்டிங் டைம் வந்து இருக்கும், ஒரு ரெண்டு மூணு மணி நேரமாவது எப்படியுமே இருக்கும். ஸோ இங்கே போர்டிங் பாஸ் வந்து பார்த்திங்கன்னா இங்கே ப்ரூனையிலே கொடுத்துருவாங்க, அங்கே போய் எடுக்கணும்னு அவசியம் இல்லை சிங்கப்பூரில். ஸோ இங்கே கொடுத்துட்டு அங்கே போய் கரெக்டாக கொடுக்கலன்னு சொன்னாங்க போர்டிங் பாஸு. இங்கே போர்டிங் பாஸில் ஒரு கேட் நம்பர் இருந்துச்சா இந்தியாவுக்கு பிடிக்கிற ஃப்ளைட்டு, அங்கே போனால் வேறு மாற்றிட்டாங்களாம். ஸோ கொஞ்சம் எனக்கு கன்ஃபியூஸ் ஆகிடுச்சு, டென்ஷன் ஆகிட்டேனா, கொஞ்சம் அலைஞ்சு திரிஞ்சு போனேன் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. எப்படியும் நான் போய் சேர்ந்துட்டேன்னு. ஏன்னா அங்கே உள்ள அங்கே அதாவது அவங்க இன்சார்ஜ் இருப்பாங்க தெரியுமா, அவங்க வந்து சொதப்பிட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க, மாற்றி போட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவங்க டைரெக்டாக வந்து சென்னை போயிட்டாங்க. திருச்சிக்கு போயிருந்தால் வந்து எங்கள் ஊருக்கு போகிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருந்திருக்கும். ஏன்னா திருச்சியிலேருந்து எங்கள் ஊர் ராமநாதபுரத்துக்கு வந்து ஒரு ரெண்டரை மணி நேரம் தான் ட்ராவல், ரெண்டரை மணி நேரம் ஒரு மூணு மணி நேரம் ஆகும். ஆனால் சென்னைனா ஓவர் நைட் ட்ராவல் பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டாக வந்து நாங்கள் வந்து அவர் வந்து ஊருக்கு போகிறதா பிளானே இல்லை. ஏன்னா ஒரு மூணு நாள் கான்ஃபரன்ஸ் அப்படின்றனால சென்னை போயிட்டு அப்படியே டைரெக்டாக ரிட்டர்ன் வந்து புரூனைக்கு வர்ற மாதிரி இருந்தது. பார்த்தா நாங்கள் டிக்கெட் எல்லாம் புக் பண்ணிட்டோம். சென்னைக்கு புக் பண்ணினதுக்கு அப்புறமா தான் எங்கள் மாமனாருக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு. எப்போலேருந்துன்னா தீபாவளியிலேருந்தே கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு. அப்போவே நாங்கள் எல்லோரும் கிளம்பி ஊருக்கு வர்றதா பிளான் பண்ணியிருந்தோம். ஏன்னா அந்தளவுக்கு அவங்க கொஞ்சம் சீரியஸாக இருந்த மாதிரி இருந்தாங்களா. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தா கொஞ்சம் ஓரளவுக்கு நார்மல் ஆகிட்டாங்க. ஸோ அதனால தான் எல்லோரும் கிளம்பி வர்ற மாதிரி இல்லை. ஸோ இது வேறு நம்ம புக் பண்ணிட்டோம்ல இந்தியாவுக்கு husband போகிறதா. ஸோ எப்படினாலுமே நான் சென்னை போனாலுமே போய் நான் எங்கள் அப்பாவை ஒரு எட்டு பார்த்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி அவங்க ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. என்னதான் இருந்தாலும் அப்பா இல்லையா. ஸோ அதனால் அவங்க வந்து சென்னைக்கு வந்து க போனதுக்கப்புறமா டைரெக்டாக வந்து ராம்நாடுக்கு வந்து போயிட்டாங்க. எப்போது போன வாரம் புதன்கிழமை வந்து கிளம்புனது புரூனையிலேருந்து சென்னை போகிறதுக்கு. வியாழக்கிழமை காலையில் ஒரு நாலு அஞ்சு மணி போல் சென்னைக்கு போயிட்டாங்களாம். ஸோ அப்போ போய் ராம்நாடு பஸ்ஸு பிடிச்சி ஊருக்கு போகிறதுக்கு ஒரு மூணு மூன்றரை பக்கம் ஆயிடுச்சுன்னு சொன்னாங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம இந்தியா, இது நம்ம ஊர், எங்கள் ஊர் ராம்நாடு சைடு.
இப்போ நவம்பர் டிசம்பர்லாம் பார்த்திங்கன்னா சீசன் நெல் போடுறது போடுவாங்க வயலில், ஃபுல்லாக விவசாயமாக தான் இருக்கும். எங்கள் ஊர் ராம்நாடை வந்து எல்லோரும் சொல்லுவாங்க தண்ணி இல்லாத காடு, வறண்ட காடுன்னு சொல்லி. அப்படிலாம் ஒன்றுமே கிடையாதுங்க. எங்கள் ஊர் செழிப்பான பூமிங்க. அந்தளவுக்கு விவசாயம் பண்ணுவாங்க. தமிழ்நாட்டுக்கே சோறு போடலாம் அந்தளவுக்கு விவசாயம் எப்போவுமே நடந்துக்கிட்டே இருக்கும். அந்த சீசன் வந்தாலே உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் எவ்வளோ பசுமையாக இருக்குன்னு. சரி, சும்மா வறண்ட பூமி தண்ணி இல்லாத காடுன்னு அப்போலேருந்தே சொல்லி பழக்கிட்டாங்க. மற்றபடி எங்கள் ஊர் வந்து ரொம்ப செழிப்பான ஊர். ஸோ நான் எப்போவுமே எங்கள் ஊரை வந்து நான் விட்டே கொடுக்க மாட்டேன். அவங்கவுங்க சொந்த ஊரை அவங்கவுங்களுக்கு எப்போவுமே ஸ்பெஷல் தான் இல்லையா? ஸோ நம்ம வீடியோவை கண்டினியூஸாக பார்க்குற ஒரு சில சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து பேர் சொல்ல சொல்லியிருந்தாங்க. அவங்களோட பேர் வந்து சொல்லிடலாம். புதுமலர்னு ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க ஹாய் சொல்ல சொல்லி. ஹாய் புதுமலர் சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஃபேமிலியில் எப்படி இருக்காங்க? அதுக்கப்புறமா ஃப்ரான்ஸ்லேருந்து ஜீவான்னு ஒருத்தவங்க வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. சிஸ்டராக பிரதரான்னு எனக்கு தெரியல, ஏன்னா ஜீவான்ற பேர் லேடிஸ்க்கும் வைப்பாங்க ஜென்ஸுக்கும் வைப்பாங்க. ஸோ யாராக இருந்தாலும் ஹாய் ஹாய் ஜீவா சி ஜீவா சிஸ்டரா பிரதரா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வீட்டில் எல்லோரும் எப்படி இருக்காங்க? அப்புறம் ஜென்சின்னு ஒரு சிஸ்டர் வந்து ஹாய் சொல்ல சொல்லியிருந்தாங்க. ஹாய் ஜென்சி சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? அதுக்கப்புறமா கிறிஸ்மஸ்க்கு வாழ்த்து சொல்ல சொல்லியிருந்தாங்க. ஹாப்பி கிறிஸ்மஸ், நல்லா செலிப்ரேட் பண்ணுங்கள். நல்லா கிறிஸ்மஸ் வேறு வரப்போகுது இப்போ டிசம்பரில், ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்கள். ஜீசஸோட ஆசீர்வாதம் உங்கள் குடும்பத்துக்கு எப்போவுமே இருக்கணும், எங்களுக்கு இருக்கட்டும்னு சொல்லிட்டு ப்ரேயர் பண்ணிக்கோங்க. அப்புறம் ரிஜா ரிஜான்னு நினைக்கிறேன், ஸ்ரீலங்காவிலேருந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. பேர் நான் கரெக்டாக சொல்கிறேனான்னு என்னன்னு தெரியல, தப்பாக சொல்லியிருந்தேன்னா சாரி. உங்கள் பேர் கரெக்டானு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ ஹாய் ரிஜா சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஸோ வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஹஸ்பண்ட் வந்து ஊருக்கு போயிட்டாங்க, ஒரு நாலு மணி போலலாம் போயிட்டு அம்மா வந்து ராம்நாடு சிட்டியில் கடையிலேயே வந்து நின்றுட்டு இருந்தாங்க. ஏன்னா ஹஸ்பண்ட் வந்து கால் பண்ணி சொல்லிட்டாங்க அம்மா வர சொல்லி. அம்மாவும் ஹஸ்பண்டும் சேர்ந்து தான் எங்கள் மாமனாரை பார்க்க போனது. ஸோ எங்கள் மாமனாரை ஆல்ரெடி வந்து பார்த்துருப்பீங்க, ரெகுலராக வீடியோஸ் பார்க்குறவங்களுக்கு தெரியும். ஸோ முன்னாடி இருந்ததுக்கு இப்போ பாருங்கள் எங்கள் மாமனார் எவ்வளோ கொஞ்சம் இதாகிட்டாங்கன்னு. ஏன்னா வயசாகிடுச்சு அவங்களுக்கு, உடம்புல எந்த நோயெல்லாம் கிடையாது அவங்களுக்கு, ஏஜிங் ப்ராப்ளம் தான். ஸோ அதனால தான் அப்படி ஆகிட்டாங்க. ஸோ எங்கள் அம்மாவுமே ஒரு மாதிரி ஆகிட்டாங்க முன்னாடி இருந்ததுக்கு இப்போ ரொம்பவே எங்கள் அம்மாவும் மோசமாயிட்டாங்க. என்ன பண்ணுறது, வயசாகிடுச்சு. ஸோ பேரண்ட்ஸை நம்ம தான் பார்க்கணும் இல்லையா? ஸோ ஹஸ்பண்ட் போய் பார்த்துட்டு வீடியோ எடுத்துகிட்டு வர சொல்லியிருந்தேன் நான். ஸோ நம்மளும் வந்து நேராக தான் பார்க்க முடியல, அட்லீஸ்ட் வீடியோக்காவது பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ ஊருக்கு போனோடனே எங்கள் அம்மா தான் எங்கள் என் ஹஸ்பண்டுக்கு வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணி கூட்டிகிட்டு போய் எல்லாம் இது பண்ணி நான் கேட்ட பொருளெல்லாம் எங்கள் அம்மா வாங்கி கொடுத்து எல்லாம் அனுப்பி வச்சது எங்கள் அம்மா தான். ஸோ அம்மா அப்பா நம்ம கூட எவ்வளோ நாட்கள் இருக்கிறாங்களோ ஸோ அது வந்து நமக்கு வந்து பெரிய சொத்து மாதிரி தான். அம்மா அப்பா வந்து நம்ம சில பேரெல்லாம் அம்மா அப்பாவோட அண்டவே மாட்டாங்க, திட்டுவாங்க, சண்டை போடுவாங்க, சில பேர் அடிக்கலாம் போவாங்க. ஸோ அம்மா அப்பா அப்படின்றது மிகப்பெரிய பொக்கிஷம். நம்ம கூட எவ்வளோ நாள் இருக்காங்களோ அவ்வளோ நாள் நமக்கு வந்து அது மிகப்பெரிய சொத்து தான். ஒரு வீட்டில் ஒரு பெரியவங்க இருக்கிறதுன்றது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். அப்புறமா கொஞ்சம் காசெல்லாம் ஹஸ்பண்ட் வந்து கொடுத்துட்டு வந்தாங்க. முன்னாடி நாங்கள் கொஞ்சம் அக்கௌண்ட்டில் போட்டு விடுவோம். அப்படி இப்போ போனாலுமே கொடுத்துட்டு வர சொல்லியிருந்தேன். அவங்களும் எப்போவுமே கொடுப்போம் நாங்கள், எங்களால் முடிஞ்சதை நாங்கள் எப்போவுமே கொடுக்க தான் செய்வோம். ஸோ சில பேர் சொல்லுவீங்க, என்ன உங்கள் மாமனாரை இங்கே வச்சுருக்கீங்க, அந்த வீட்டில் வைக்கலாம் அப்படி இப்படின்னு சும்மா பார்த்துட்டு கமெண்ட் பண்ணாதீங்க. அவங்க வந்து இது பகல் நேரத்தில் இந்த பழைய வீட்டுக்கு வருவாங்க. ஏன்னா அது அவங்க வாழ்ந்த வீடு இல்லையா. ஸோ எங்கே இருந்தாலுமே அவங்க பகலில் இங்கே தான் வந்து இருப்பாங்க. ஏன்னா கொஞ்சம் ஆடு இதெல்லாமே கொஞ்சம் வளர்க்குறனால அதை பார்த்துட்டு அவங்க டைம் ஸ்பெண்ட் பண்ணுவாங்க. ஏன்னா எங்கள் மாமியாரும் கூட இல்லாதனால அவங்களுக்கு பொழுதுபோக்குக்கு இந்த வீட்டில் வந்து உட்காந்துருப்பாங்க. ஈவினிங் தூங்குறதுக்கு என் ஹஸ்பண்டோட அண்ணா கூட பிறந்த அண்ணன் வீடு இருக்குது பார்த்தீங்களா, அங்கே போயிடுவாங்க. அங்கே தான் அவங்க சாப்பாடெல்லாம் கொடுத்துட்ருக்காங்க, எங்கள் மச்சான் வீடு. ஸோ அதனால் உங்கள் வீ மாமனாரை நீங்கள் பார்க்க மாட்டேங்கிறீங்க, நீங்கள் அங்கே நல்லா இருக்கீங்க, இங்கே எப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில பேர் கமெண்ட் பண்ணுவீங்க, வருவீங்க. ஸோ அவங்களுக்கு நான் தெளிவாக சொல்லிக்கிறேன், அவரை பார்த்துக்கிறதுக்கு அங்கே ஆட்கள் நிறைய பேர் இருக்காங்க. என் ஹஸ்பண்டோட கூட பிறந்த அண்ணா எல்லாருமே நல்லா தான் பார்க்குறாங்க. எல்லா யாரையுமே குறை சொல்ல முடியாது. எல்லாராலையும் அவங்களால என்னென்ன முடியுமோ அவங்க எல்லாருமே பார்க்க தான் சொல்கிறாங்க. ஸோ நான் அந்த வீடியோவில் தெளிவாக சொல்லிக்கிறேன். அப்புறம் நிறைய தீமண்டெல்லாம் வாங்கிட்டு போயிருப்பாங்க போல். அதை வந்து தா அவங்க தாத்தான்னு தான் நாங்கள் கூப்பிடுவோம், மாமான்னு கூட கூப்பிட மாட்டோம். ஏன்னா எங்களோட வயசானவங்கனால எல்லாருமே, நானும் சரி, என் ஹஸ்பண்டோட அண்ணா ஒய்ஃப் எல்லாம் இருக்காங்கல்ல, எங்கள் மச்சான் என்னை மூத்தவங்கெல்லாம் இருக்காங்கல்ல, அவங்க எல்லாருமே தாத்தான்னு தான் நாங்கள் கூப்பிடுவோம். ஸோ ஒரு நாய் வந்து எங்கள் மச்சான் வீடு வளர்க்குறாங்க போல், என் ஹஸ்பண்டோட அண்ணா அவங்க. அந்த நாய் வந்து குட்டியாக இருக்கையில் கூட நாங்கள் பார்த்ததில்ல. என் ஹஸ்பண்டை வந்து அவங்களோட அண்ணன் நினச்சிக்கிட்டாங்களாம். அதாவது என் ஹஸ்பண்டோட அண்ணன் தான் அதை வளர்க்குறாங்க. அவங்க என் ஹஸ்பண்ட் போன டைம் வீட்டில் இல்லை, அவங்க வந்து லாரி வச்சுருக்காங்க. ஸோ அவங்க லோடு அடிக்கிறதுக்காக வேறு எங்கேயோ போயிட்டாங்களாம். ஸோ அது அவங்களோட நாய். என் ஹஸ்பண்டை அவங்க அண்ணன்னு நினச்சிக்கிட்டு அந்த நாய் விடாமல் அந்தளவுக்கு பாசமாக திரத்திட்டு இருந்துச்சான். என் ஹஸ்பண்டுக்கு ரொம்ப எமோஷ்னல் ஆகிடுச்சான். ஸோ இந்தளவுக்கு நாய் வந்து இவ்வளோ பாசமாக இருக்குன்னு சொல்லிட்டு. நாய் வந்து ஒரு நன்றியுள்ள ஒரு ஜீவன் இல்லையா? ஒரு தடவை நம்ம ஒரு பிஸ்கட் போட்டாலே அந்தளவுக்கு நம்மளை வந்து தொத்திட்டு வரும். இங்க பாருங்கள், ஆட்டோவில் ஏறி இது வரைக்கும் பின்னாடியே வந்து நின்றுட்டு வந்துச்சான். அப்புறம் பிஸ்கட் வச்சுருந்தாங்களா, அதெல்லாம் கொடுத்துட்டு என் வீட்டுக்காரர் ரொம்ப ஃபீல் பண்ணார், இந்த நாய்க்கு ஒரு சாப்பாடு கூட வாங்கி கொடுக்காம வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. அவங்களுக்கும் டைம் இல்லை. அப்போவே எங்கள் மாமனாரை பார்த்துட்டு உடனே கிளம்பிட்டாங்க. அந்த டைம் கிளம்புனா தான் பார்த்தீங்கன்னா அவங்க சென்னையில் போய் கான்ஃபரன்ஸ் அட்டன் பண்ண முடியும். ஏன்னா அடுத்த நாள் காலையிலேயே கான்ஃபரன்ஸு. ஸோ அதுக்கப்புறமா எப்படியும் அவர் அலைஞ்சு திரிஞ்சு போய் லக்கேஜ் எல்லாம் எங்கள் எங்கள் வீட்டில் போய் எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா வந்து சென்னையில் வந்து யூனிவர்சிட்டியில் கான்ஃபரன்ஸ் அட்டன் பண்ண வந்துட்டாங்க. ஸோ அந்த கான்ஃபரன்ஸ் வந்து ஆர்கனைஸ் பண்ணது யாருன்னு பார்த்தீங்கன்னா என் ஹஸ்பண்டோட P H D guide doctor Irudayarajan sir. இவங்களுக்கு தெரியும்ல, நான் ஆல்ரெடி வீடியோஸில் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ அவங்க தான் வந்து ஹஸ்பண்டை வந்து இன்வைட் பண்ணியிருந்தாங்க. ஸோ இவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா பெரிய சீனியர் ப்ரொஃபஸருங்க.
டாக்டர் இரு இருதயராஜன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கூகுளில் போட்டிங்கனாலே அவங்களோட நிறைய இதெல்லாமே வரும். ஸோ வேணும்னா நீங்கள் வந்து செக் பண்ணி பாருங்கள். ஸோ அதில் ஹஸ்பண்டே வந்து இந்த கான்ஃபரன்ஸில் வந்து கூப்பிட்றதுன்றது ரொம்ப ரொம்ப எனக்கு பெருமையான ஒரு விஷயந்தான். இந்த விளக்கேற்றுற அந்த மேடம்லாம் பார்த்தீங்கன்னா ஹஸ்பண்டோட கிளாஸ்மேட், பிஹெச்டி கிளாஸ்மேட் இவங்க. இவங்களோடலாம் நான் பேசியிருக்கேன் கேரளாவில் இருக்கையில். ஸோ அவங்கள வந்திருந்தாங்களா. ஸோ அவங்கள பார்த்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். அந்த வீடியோவில் பார்த்ததில் ஹஸ்பண்டு இருக்கிற வீடியோ கிளிப்ஸ் எல்லாம் வீடியோ எடுக்க முடியல, அவங்க கீழே உட்காந்துருக்கையில் வீடியோ எடுத்திருக்காங்க. ஸோ அவங்க ஸ்டேஜில் இருக்கும்போது யார்கிட்டேயும் அவங்க கொடுத்து வீடியோ எடுக்க சொல்லலையாம், கொஞ்சம் ஷையாக இருந்தது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. யார்ட்டையாவது கொடுத்து எடுத்துருக்கலாம் இல்லைங்க, கொஞ்சம் பார்க்குறதுக்கு நல்லா இருந்திருக்கும் அப்படின்ற மாதிரி நானும் சொன்னேன். அதுக்கெலாம் டைம் இல்லை, கான்ஃபரன்ஸும் எனக்கு கரெக்டாக இருந்துச்சு. அப்புறம் ஹஸ்பண்ட் தான் ஃபஸ்ட்டாக ஒரு ப்ரெசன்டேஷன் கொடுத்தேன்னு சொன்னாங்க, அவங்க பேர் தான் ஃபஸ்ட்டு போட்டிருந்தாங்கன்னு சொல்லிட்டு. அப்புறம் நிறைய பேர் வந்திருந்தாங்க, வெளியில இருந்துலாம் வந்தவங்க கூட இருந்துட்டு பேசிட்டு வந்தாங்களாங்க. ஸோ அவ்வளோதாங்க இந்த வீடியோ. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.